ஹலோ வீவர்ஸ், இருபத்தி நாலு வருடத்திற்கு பிறகு நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்ட சக்திகளையும் போக்கி தரக்கூடிய ஒரு அருமையான நாளாகத்தான் நாளைய நாளானது அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில நம்ம தினந்தோறும் சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு மூல காரணமாக இருப்பதே நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளும் நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகளும் தான் முக்கியமான காரணமாக இருக்கக்கூடுங்க. இதன் விளைவாக தான் குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகளும் சண்டை சச்சரவுகளும் இருந்து கொண்டே இருக்குங்க. தொழிலில் என்னதான் கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப நிதி ரீதியான ஆதாயமானது கிடைக்காமல் இருக்க கொடுங்க. இன்னும் ஒரு சிலருக்கு பணமானது கைக்கு வந்தாலுமே அந்த பணத்தை சேர்த்து வைக்க முடியாத அளவுக்கு நிறைய வீண் விரய செலவுகளும் மருத்துவ செலவுகளும் ஒரு பக்கம் ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. தேவையே இல்லாம குடும்பத்துக்குள்ள நிறைய மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் இருந்து கொண்டே இருக்க கொடுங்க. ஒரு விதமான மன நிம்மதியே இல்லாம இருந்து கொண்டு இருப்போங்க. இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளும் கண் திருஷ்டிகளும் தான் காரணமாக இருக்க கொடுங்க. அப்படிப்பட்ட கெட்ட சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகத்தான் நாளைய நாளானது அமைஞ்சிருக்குங்க. எனவே நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய கண் திருஷ்டியையும் கெட்ட சக்தியையும் போக்கிக் கொள்வதற்கு நம்முடைய வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய மிளகு, ஏலக்காய், கிராம்பு மற்றும் பச்சை கற்பூரம் இந்த நாலு பொருட்களை வைத்து தான் அந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை வெறும் ஐந்து நிமிடம் ஒதுக்கி நம்ம செய்துட்டு வரப்போகிறோம். இதன் மூலமாக நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாங்க. இது நூறு சதவீதம் முழுக்க முழுக்க உண்மைங்க. ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி நீங்க செஞ்சு பாருங்க இந்த பரிகாரத்தை, நிச்சயமாக நல்ல மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. எனவே இந்த பரிகாரத்தை நாளைய தினத்துல எந்த நேரத்துல செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையான நாளைய தினத்துல தான் பாத்தீங்கன்னா வளர்பிறை அஷ்டமியானது வந்திருக்குங்க. அஷ்டமி நாட்கள்ல பைரவரை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில நம்ம நினைத்தது எல்லாமே அப்படியே நடக்க கொடுங்க. அதோடு நமக்கு இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள், பில்லி சூனியம் போன்ற தீய சக்திகள் அனைத்தையும் விரட்டி அடிப்பதற்கு ஒரு அற்புதமான நாளாகவும் இந்த வளர்பிறை அஷ்டமி நாளானது அமைய கொடுங்க. நாளைய நாள் மாலை சரியாக ஆறு மணி அளவுல தான் இந்த ஒரு எளிமையான பூஜையை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் நீங்க செஞ்சுட்டு வர போறீங்க. அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மிளகு, கிராம்பு, ஏலக்காய். அதாவது மிளகையும் கிராம்பையும் பார்த்தீங்கன்னா எட்டு என்ற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் வந்து மூன்று இருந்தால் போதும், ஒரே ஒரு பச்சை கற்பூரம். இந்த நாலு பொருட்களுமே பார்த்தீங்கன்னா எல்லோருடைய வீடுகள்லையும் ரொம்பவே எளிமையாக கிடைக்கும். ஒருவேளை இந்த நாலு பொருட்களும் உங்களுடைய வீடுகளில் இல்லை அப்படின்னா நீங்கள் கடைகளில் இருந்து வாங்கிட்டு வந்து இந்த பொருட்களை நீங்கள் தாராளமாக வைத்து பயன்படுத்தலாம், தவறு எதுவும் கிடையாதுங்க. அதாவது ஒரு ஒன்பது என்ற எண்ணிக்கையில் மிளகு எடுத்துக்கோங்க. கிராம்பு வந்து மூணு, ஏலக்காய் வந்து மூணு, அதோடு ஒரே ஒரு பச்சை கற்பூரம். இந்த நாலு பொருட்கள் இருந்தாவே போதுமானதுங்க. இந்த பொருட்கள் இல்லைன்னா முன்கூட்டியே வாங்கிட்டு வந்து வீடுகளில் வச்சிடுங்க. மாலை சரியாக பார்த்தீங்கன்னா ஆறு மணி அளவில் பார்த்தீங்கன்னா பைரவருக்கு உரிய படத்தை நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை உங்களுடைய வீடுகளில் பைரவருக்கு உரிய திருப்படம் இல்லைன்னா சிவபெருமானுடைய படத்தை எடுத்து வைத்து நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம், தவறு எதுவும் கிடையாது. காரணம் என்னன்னா சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு வடிவங்கள்ல ஒன்று தான் பார்த்தீங்கன்னா இந்த பைரவ மூர்த்தி அம்சம். ஸோ சிவபெருமானை எடுத்து வைத்து கூட நீங்க வழிபாடு செய்யலாம், தவறு எதுவும் கிடையாதுங்க. ஆனால் நிச்சயமாக ஒவ்வொருத்தருடைய வீடுகள்லையுமே சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய திருப்படத்தை நீங்க வச்சிருக்கணுங்க. இதன் மூலமாக வீட்டில் பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பான சூழலானது உருவாக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்த அஷ்டமி வருவதற்குள்ள உங்களுடைய வீட்டு பூஜை அறையில நீங்க சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய திருப்படத்தை வாங்கிட்டு வந்து வச்சிருங்க, ரொம்பவே நல்லதுங்க. பிறகு செவ்வரளி பூக்களை கொண்டு மாலையாக கட்டி அந்த கடவுளுக்கு அணிவித்து விடுங்க. பிறகு காமாட்சி விளக்குல எப்போதும் போல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை ஃபர்ஸ்ட் நீங்க மூன்று முறை மனதார உச்சரித்து கொண்ட பிறகு பார்த்தீங்கன்னா நீங்க பைரவரையும் வழிபாடு செய்து கொள்ள வேண்டுங்க. பைரவருக்கு உரிய திருமந்திரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக, ஓம் ஸ்ரீம் சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக. இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்லையும் நான் ஷேர் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்களுமே கமெண்ட்ஸில் மூன்று முறை டைப் பண்ணுங்கள். இந்த ஒரு அஷ்டமி நாட்களில் பைரவருடைய திருமந்திரத்தை நம்ம மனதார உச்சரித்து வரும்போதோ இல்லைனா நம்முடைய கையால் பார்த்தீங்கன்னா அந்த திருமந்திரத்தை எழுதும் போதோ நமக்கு அளவற்ற புண்ணியமும் பலனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மறக்காம இந்த ஒரு திருமந்திரத்தையும் மனதார பார்த்தீங்கன்னா நீங்கள் உச்சரித்துக் கொள்ளுங்கள். பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு அகல் விளக்கை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அகல் விளக்குல பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரத்தை ஒன்றை வைத்துக்கோங்க. அந்த கற்பூரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் பெரிய கற்பூரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இன்னொரு அகல் விளக்கில் பார்த்தீங்கன்னா எட்டு மிளகு, அதே போல் பார்த்தீங்கன்னா மூன்று கிராம்பு, மூன்று ஏலக்காய், இந்த மூன்றையும் எடுத்து இன்னொரு விளக்கில் வச்சுடுங்க. கிராம்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியுடைய ஒரு அம்சம். இதனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பான சூழலானது ஏற்படுத்த கொடுங்க. அதே போல் ஏலக்காய் அப்படிங்கிறது பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டது. ஸோ அதனால் இதையும் நம்ம எடுத்துக்கணும். அதே போல் மிளகு சொல்லவே தேவையில்லைங்க. இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா அது மருத்துவ குணம் கொண்டது, அதே போல் ஆன்மீக ரீதியான குணமும் கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த மூன்று பொருட்களை வைத்து வழிபாடு செய்யும் போது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் விரட்டி அடிப்பதோடு நேர்மறை ஆற்றலை நம்ம அதிகமாக பெற்றுக்கொள்வதோடு வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பான சூழலானது உருவாக ஆரம்பிக்குங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு அகல் விளக்கில் வந்து பச்சை கற்பூரம் வைக்க சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கற்பூரத்தை பற்ற வைத்து விடுங்க. பிறகு அது எரிகின்ற அந்த நேரத்தில் நீங்கள் வந்து இன்னொரு அகல் விளக்கில் இந்த மூன்று பொருட்களையும் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, இந்த மூன்று பொருட்களையும் அப்படியே அந்த கற்பூரத்தில் போட்டு விடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த கற்பூரம் முழுக்க பார்த்தீங்கன்னா எரியட்டுங்க. அதனுடைய நறுமணம் எல்லாமே, அதாவது இந்த மூன்று பொருட்களும் போட்டிருக்கோம் இல்லையா, இதனுடைய நறுமணம் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடு முழுக்க பார்த்தீங்கன்னா பரவ ஆரம்பிக்குங்க.
இதனால வீட்டில் மூலை முடுக்குகளில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்ட சக்திகள் நீங்குவதோடு நம்முடைய கெட்ட சக்திகள், அதாவது நம்முடைய மனதுக்குள்ள ஏதாவது குழப்பங்கள் ஏதாவது இருந்தாலும் அதுவுமே நீங்க ஆரம்பிக்குங்க. குறிப்பாக நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்குங்க. இதெல்லாமே நீங்கி நமக்கு ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. இதன் மூலமாக இனி வரப்போகின்ற நாட்கள்ல நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலுமே நமக்கு காரிய வெற்றியானது உண்டாக ஆரம்பிக்கும். அதோடு செல்வ சேர்க்கையும் நமக்கு உண்டாக்கி தரக்கூடிய வகையில நல்ல ஒரு யோகமான காலத்தையும் பார்த்தீங்கன்னா உருவாக்கி தரக்கூடும் என்பதால தான் நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த ஒரு அற்புதமான நாளில் நாளைய நாள் மாலை சரியாக ஆறு மணி அளவில் ரொம்ப ரொம்ப எளிமையாக இந்த நாலு பொருட்களை வைத்து நிச்சயமாக உங்களுடைய தலையெழுத்தை உங்களுக்கு பிடித்தமான முறையில் மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ ரொம்பவே சிம்பிளுங்க. இந்த ஒரு பரிகாரத்தை மறக்காம பார்த்தீங்கன்னா நாளைய நாள் உங்களுடைய வீடுகளில் செஞ்சுட்டு வாங்க.
நீங்களே கூட உங்களுடைய வாழ்க்கையில சில நேரங்களில் இந்த ஒரு சில விஷயங்களை அனுபவிச்சு இருப்பீங்க, நல்லாவே இருப்பீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களை யாராவது வந்து பார்த்துருப்பாங்க, உனக்கு என்னப்பா நீ நல்லா தான் இருக்க அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. சொன்ன அடுத்த நாள்ல இருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையானது ஆரம்பமாகி விட்டுரும் அப்படின்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையானது வந்துட்டே இருக்கும். தொழிலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பின்னடைவு ஏற்பட்டுட்டே இருக்கும். நிறைய மனக்குழப்பங்கள் இருக்கும். குடும்பங்களில் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதன் பிறகுதான் நீங்களே யோசிப்பீங்க, நல்லா இருந்தேன் இவங்க நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னதுல இருந்தே எனக்கு கொஞ்சம் கூட நிலைமையே சரியில்லையே, என்னடா இவங்க கண்ணு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நம்ம பல முறை பார்த்தீங்கன்னா யோசித்து இருந்திருப்போங்க. இது மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நீங்களுமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்தித்து இருந்திருந்தா மறக்காம பார்த்தீங்கன்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இந்த நிலையை தான் நம்ம கண் திருஷ்டி அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது கல்லடி பட்டாலும் தப்பி விடலாம், ஒருத்தருடைய கண் பார்வையில இருந்து நம்மளால தப்ப முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கண் திருஷ்டிக்கு அவ்வளவு பவர்ஃபுல் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட கண் திருஷ்டியை போக்கிக் கொள்வதற்கு ஏற்ற ஒரு அருமையான நாளாகவும் தான் நாளைய நாளானது அமைஞ்சிருக்குங்க. அதோடு பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றியும் சரிங்க, நம்ம வீட்லையும் சரிங்க, ஏதாவது கெட்ட சக்திகள் இருந்து கொண்டே இருந்துச்சுன்னா அந்த இடத்துல இருந்து நம்ம செய்யக்கூடிய எந்த செயலுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சாதகமான பலன்களை கொடுக்காதுங்க. ஏதாவது ஒரு தொந்தரவான விஷயங்களாகவே இருந்து கொண்டே இருக்க கொடுங்க. ஸோ இப்படிப்பட்ட அனைத்து விதமான சங்கடங்களையும் போக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகத்தான் இனி வரப்போகின்ற நாட்களானது உங்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. எனவே கண் திருஷ்டியை போக்கிக் கொண்டு கெட்ட சக்திகளை விரட்டி அடிப்பதற்கு ஏற்ப ஒரு அற்புதமான நாளாகத்தான் நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க.
ரொம்பவே எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படும். நாங்கள் பர்சனலாகவே செஞ்சு பார்த்து நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு இருந்துச்சு. அதன் பிறகு எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி அவங்களுமே செஞ்சு பார்த்து நல்ல மாற்றமானது ஏற்பட்டு இருந்தது அப்படின்னு ரொம்பவே மகிழ்ச்சியோடு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் இந்த ஒரு அற்புதமான தகவலை பார்த்தீங்கன்னா நாங்களுமே உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி இருக்கோங்க. நீங்களுமே நம்பிக்கையோடு நாளைய நாள் பார்த்தீங்கன்னா வெறும் ஐந்து நிமிடம் ஒதுக்கி செஞ்சு பாருங்க. நிச்சயமாக இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை சந்திப்பதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவிகரமாக இருக்கக்கூடும்.
மேலும்
இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.